எஸ்.ஐ.ஆர். என்கின்ற பெயரிலே தேர்தல் ஆணையம் இந்தியா முழுவதும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றிக்கு வழிகோல்கின்ற வகையிலே நியாயமான வாக்காளர்களை கூட பட்டியலிலிருந்து நீக்குகின்ற ஒரு துரோக செயலை தொடர்ச்சியாக செய்து வருகிறது. எதிர்க்கட்சிகள் கண்டனம் தெரிவித்த பொழுதும் நீதிமன்றத்தில் இதை நிறுத்த வேண்டும் என்கின்ற வழக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலிலும் தமிழ்நாட்டில் எஸ்.ஐ.ஆர். திட்டத்தை நடைமுறைப்படுத்துவேன் என்று அராஜகமாக பாரதிய ஜனதா கட்சி அரசினுடைய கைக்கூலியாக இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் முயற்சி செய்து வருகிறது. அதற்கான நடவடிக்கைகளை இந்த நவம்பர் மாதத்தில் தொடங்கி இருக்கிறார்கள். அதை கண்டிக்கின்ற விதமாக இந்த எஸ்.ஐ.ஆர். திட்டத்திற்கு தமிழ்நாட்டிலே ஜனநாயக சக்திகள் ஆதரவு தெரிவிக்கவில்லை என்பதை வெளிப்படுத்துகின்ற விதமாக ஒரு முதல் கட்ட போராட்டமாக நாங்கள் இதை தொடர்ச்சியாக எதிர்த்திடுவோம் என்கின்ற செய்தியை வலிமையாக தெரிவிக்கின்ற விதமாக தேர்தல் ஆணையத்தினுடைய அலுவலகத்தை முற்றுகையிடுகின்ற இந்த போராட்டத்தில் பல்வேறு ஆளுமைகள் பங்கெடுத்திருக்கிறார்கள். அவர்கள் இந்த எஸ்.ஐ.ஆர். திட்டத்தை நாங்கள் ஏன் எதிர்க்கிறோம், இந்த வாக்கு திருட்டு என்கின்ற இந்த சதிகார செயலை ஏன் அம்பலப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறோம், எஸ்.ஐ.ஆர். திட்டம் ஏன் ரத்து செய்யப்பட வேண்டும் என்பதை சுருக்கமாக தங்களது எழுச்சி உரையாக இங்கே பதிவு செய்வார்கள். அந்த வகையில தலித் இயக்கங்களினுடைய கூட்டமைப்பினுடைய மரியாதைக்குரிய தோழர் மெலட்டூர் கார்த்திக் அவர்களை ஓரிரு நிமிடங்கள் தனது கண்டன உரையை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
தமிழ்நாடு உட்பட 9 மாநிலங்களையும் பாண்டிச்சேரி உட்பட 3 யூனியன் பிரதேசங்களையும் காவு கொள்ள துடிக்கிற பாசிச பாஜக அரசினுடைய வாக்குரிமை பறிப்பு என்கிற அந்த சதி திட்டத்தை எதிர்த்து தமிழ்நாட்டிலே ஒரு தொடக்க புள்ளியாக மே 17 முன்வைத்திருக்கிற இந்த முற்றுகை போராட்டத்தினுடைய தலைவர் தோழர் திருமுருகன் காந்தி உள்ளிட்ட இந்த அரங்கிலே பங்கேற்றிருக்கிற பல்வேறு அமைப்புகளினுடைய ஆளுமைகளே, பத்திரிகையாளர்களே, இன்னும் பல்வேறு அரங்குகளிலிருந்து செவிமடுத்துக் கொண்டிருக்கிற தோழர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்திருக்கிற தோழர்களின் சார்பில் நெஞ்சார்ந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறோம்.
பல்வேறு திட்டங்களின் அடிப்படையில் தமிழ்நாட்டை காவு கொள்ள துடிக்கிற பாஜக வாக்குரிமை என்கிற அந்த வலிமையான உரிமையை பறிப்பதன் அடிப்படையில் இன்றைக்கு பீகாரை இலவு வீடாக மாற்றிவிட்டு தமிழ்நாட்டை இலவு வீடாக மாற்றுவதற்கு துடித்துக் கொண்டிருக்கிறது. கங்கணம் கட்டிக்கொண்டு இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த அது எத்தனிக்கிறது என்பதைத்தான் அதற்கு எதிராக நடக்கிற இந்த போராட்டம் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய 8 கோடி தமிழர்களுக்கு பறைசாற்றுகிறது. நாம் மான உணர்வோடு இருக்கிறோம். பாஜக கொண்டு வருகிற அந்த சதி திட்டத்தை, வாக்குரிமை பறிப்பை முறியடிக்க வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது என்பதை உணர்த்துவதற்கான ஒரு தொடக்க புள்ளியாக தோழர் குறிப்பிட்டதை போல இது ஒரு தொடக்க புள்ளியாக, ஒரு அறிவிப்பு போராட்டமாக இன்றைக்கு இங்கே முன்வைக்கப்பட்டிருக்கிறது. ஏறத்தாழ 65 லட்சம் வாக்காளர்களை கபலீகரம் செய்திருக்கிற தேர்தல் ஆணையம் என்கிற அந்த பாஜகவினுடைய சதிகார கும்பல் தமிழ்நாட்டிலும் நவம்பர் 2 தொடங்கி, குறிப்பாக நான் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஈரோடு உள்ளிட்ட மேற்கு மண்டலங்களிலே நவம்பர் 4 எங்கள் வீட்டுகளுக்கு வந்தார்கள். வாக்காளர் திருத்தப்பட்டியல் என்கிற அளவீட்டிலே வருகிற அவர்கள் வாக்குரிமை பறிப்பதற்கான சதிகளை ஒன்று இரண்டு அரங்குகளில் அல்ல, பல்வேறு அரங்குகளிலே அவருடைய கேள்விக்கணைகளாக வைத்து நமக்கு முன்பாக பத்திரங்களை நிரப்புவதில்லை என்பதுதான் அதில் பெரிய கொடுமை. பெயர் உள்ளிட்ட ஆதார் எண்ணில் உள்ளிட்ட அந்த குறுகிய தகவல்களை நிரப்பிக் கொள்ளுகிற ஆணையம் பிற தகவல்களை நாங்கள் அலுவலகம் சென்று நிரப்பிக் கொள்வோம் என்று சொல்லுகிறது. இதிலே அவர்களுடைய திருட்டுத்தனம் என்பது நமக்கு வெளிப்படையாக அம்பலப்படுகிறது. எனவே அம்பலப்பட்டிருக்கிற அந்த திருட்டுத்தனத்தை, அந்த அயோக்கியத்தனத்தை முறியடிப்பதற்கு நாம் ஒன்று கூட வேண்டிய தேவை. இதைவிட வலுவாக முன்னெப்போதும் இல்லாத அளவிற்கு தமிழ்நாட்டினுடைய ஜனநாயக சக்திகள் வீதிக்கு வர வேண்டிய தேவை இருக்கிறதை தோழர் திருமுருகன் காந்தி அவர்கள் இன்றைக்கு நமக்கு உணர்த்தி இருக்கிறார்.
தமிழர்களின் வாக்குரிமையை பறிக்க துடிக்கும் எஸ்ஐஆர் திட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி தலைநகர் சென்னையிலே மாபெரும் இப்போராட்டத்தினை கையில் எடுத்து தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் அருமை தோழர் திருமுருகன் காந்தி அவர்களே, இந்நிகழ்விலே தமிழர்களுக்காக ஓங்கி குரல் கொடுக்க வருகை புரிந்திருக்கும் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அருமை தோழர் தமிமுன் அன்சாரி அவர்களே, இந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக பிஜேபி அரசு இந்தியாவை ஆள்கின்றது. ஒவ்வொரு வடிவிலும் தமிழகத்திற்குள்ளே தனது காலினை பதித்திட வேண்டும் என்று துடியாய் துடித்துக் கொண்டிருக்கும் வேளையில் ஒவ்வொரு அஜெண்டாவாக செயல்படுத்தி வருகிறது. முதல் கட்டமாக தேர்தலிலே பணநாயகத்தின் மூலமாக தமிழகத்தை ஆட்சியை பிடித்த வேண்டும் என்று துடித்தது. இது பெரியார் மண் அல்லவா? புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் புரட்சி செய்த மண் அல்லவா? அவர்களது எண்ணங்கள் தவிடுபொடியாகிவிட்டது. மேலும் நீதிமன்ற நீதி அரசர்கள் மூலியமாக எல்லா கட்சியிலும் ஒவ்வொரு துணை அமைப்பு இருக்கும். பிஜேபியில் மட்டும்தான் நீதி அரசர் அணிகள் என்று குறிப்பிடாமல் செயலாற்றிக் கொண்டிருந்தார்கள். ஒவ்வொரு போராளிகள் மேலேயும் பொய் வழக்குகளை பதிவிட்டார்கள். அப்பையும் இங்கே உள்ள தமிழ் தேசிய போராளிகள் அதை தவிடுபடியாக்கிவிட்டார்கள். இப்போது புதிய ஒரு வழிமுறையாக எஸ்ஐஆர் என்னும் ஒரு நவீன வாக்காளர் திருட்டு முறையை கையாண்டு வருகிறார்கள். இப்போராட்டத்தின் வாயிலாக அந்த நவீன எஸ்ஐஆர் திருட்டு முறையை முறியடிப்போம் என்று தலித் இயக்கம் கூட்டணி சார்பாக
தலைவர்களை, தமிழின ஆளுமைகளை, சான்றோர்களை, களத்தில் ஒன்றிணைந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளை, அந்தி சாயும் பொன்மாலை பொழுதில் மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பில் எமது புரட்சிகர நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வாக்குரிமைக்கு எதிராக, வாக்குரிமை பறிப்புக்கு எதிராக முதலிலே தமிழ்நாட்டில் கடந்த 30ஆம் தேதி தஞ்சை மாவட்டம் மதுக்கூரிலே எங்களுடைய முதல் போராட்ட களத்தை நாங்கள் தொடங்கி வைத்தோம். தலைநகர் சென்னையிலே யாரும் இன்னும் களமாட தயாராகவில்லையே என்று கருதி கொண்டிருந்த நேரத்தில் உரிய ஏற்பாடுகளோடு மே 17 இயக்கம் முதல் போர் குரலை இங்கே எழுப்பியிருக்கிறது. அதற்காக ஜனநாயக சக்திகள் அனைவரும் மே 17 இயக்கத்தை பாராட்ட நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். இங்கே பல தகவல்களை ஏற்கனவே சகோதரர்கள் பேசியிருக்கிறார்கள். நிறைவாக நம்முடைய தோழர் திருமுருகன் காந்தி அவர்களும் கருத்துரை வழங்கவிருக்கிறார்.
பீகாரிலே இந்த எஸ்ஐஆர் சட்டத்தினால் ஏறத்தாழ 80 லட்சம் வாக்காளர்கள் வாக்குரிமையை பறிக்கப்பட்டு நிற்கின்றார்கள். 80 லட்சம் பேரிலே ஏறத்தாழ 50% மேலானவர்கள் சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர்கள். அப்ப இவர்களுடைய திட்டம் எல்லாம் பிஜேபிக்கு எதிரான வாக்குரிமையை பறிக்க வேண்டும் என்பதுதான் ஒரே இலக்கு. அதற்காக 1000 சொல்வார்கள், எதை வேண்டுமானாலும் செய்வார்கள். என்ஆர்சி என்கின்ற பெயரிலே இதைத்தான் கொண்டு வந்தார்கள்.
இப்படியான நீங்கள் 20 வருட உங்களுடைய தந்தை இங்குதான் பிறந்தார் என்பதை நீங்கள் நிரூபிக்க வேண்டும், உங்களுடைய தாத்தா பாட்டி இங்குதான் பிறந்தார் என்பதை நீங்கள் நிரூபிக்க வேண்டும் என்று NRC-யிலே இப்படித்தான் கேட்டார்கள். அதை எதிர்த்து இந்த சமூகம் விழிப்போடு தமிழ்நாடு முழுவதும் கடுமையாக, இந்தியா முழுவதும் கடுமையான போராட்டங்கள் நிகழ்ந்தது. அதே பேரிலே எதையாவது கொண்டு வந்தோம் என்று சொன்னால் ஏற்கனவே மக்கள் அதிலே அறிவு பெற்றிருக்கின்றார்கள். அதை அதன் பேரிலே கொண்டு வராமல் இப்படி SIR என்கின்ற பெயரிலே புதிதாக அதே சட்டம் தான். எனக்கு வாக்குரிமை இருக்கின்றதா இல்லையா என்பதை நான் என்னுடைய தரவுகளை நான் ஒப்படைத்து நான் என்னுடைய வாக்குரிமையை பெற்றுக் கொள்கின்றேன். எனக்கு முன்னாடி இருந்த எங்க அப்பாவுடைய வாக்குரிமையை கொடு. உங்க அப்பா எங்க ஓட்டு போட்டாரு? 2002 20 ஆண்டுகளுக்கு முன்னால் உங்க அப்பா எங்க ஓட்டு போட்டாரு, உன் தாத்தா பாட்டி எங்க ஓட்டு போட்டாங்க என்று கேட்டால் தமிழ்நாடு முதல்வர் சொல்கின்றார், எனக்கே பயமா இருக்குது, எனக்கே அச்சமா இருக்குது, என்னுடைய ஓட்டு நிலைக்குமா, என்னுடைய வாக்குரிமை எனக்கு கிடைக்குமா என்று. ஆனா இதெல்லாம் விளங்காத எதை சொன்னாலும் அப்படியே தலையாட்டுகின்ற அடிமை எடப்பாடி அரசாங்கம், எடப்பாடி பழனிசாமி பேட்டி கொடுக்கிறாரு. என்ன சொல்றாரு? நாங்கள் திமுக இதை இந்த SIR எதிர்த்து உச்சநீதிமன்றத்துக்கு சென்றால் நாங்கள் ஆதரித்து உச்சநீதிமன்றத்துக்கு செல்வோம். ஒரு 4 நாளைக்கு முன்னாடி நேத்து பேட்டி கொடுக்கிறாரு, அதிமுகவினருடைய வாக்குகளை எல்லாம் திமுகவினர் திருடிக் கொள்வார்கள், உங்களுடைய வாக்குகள் எல்லாம் பறிபோகும் நிலை உண்டாயிருக்கிறது, நல்ல மனநிலையில் தான் இருக்கின்றீர்களா இல்லையா என்பது சந்தேகமா இருக்கு, பைத்தியமா என்கின்ற கேள்வி எழுகின்றது. எந்த அடிப்படையில் சிந்திக்கிறது? இதைத்தான் ஆரம்பத்திலிருந்து சொல்றோம். நீங்கள் எப்படி உங்களுடைய வாக்குரிமை பறிபோகின்ற போகுமா போகாதாங்கிறது இரண்டாவது பட்சம். போகும் என்கின்ற அச்ச உணர்வு உங்களுக்கு இருக்கின்றதோ அப்படி பறிபோய் இருக்கின்றது என்பதனால் தான் இங்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சமுதாயமும் உங்களுக்கு அறிவுரை சொல்கின்றது. நீ ஆனா நீ விலகாத கூட்டம். ஏற்கனவே என்ன CAA சட்டத்தை அமல்படுத்தும் போது என்ன சொன்ன? இஸ்லாமிய தலைவர்கள் எல்லாம் போய் சொல்லும் போது ஏன்டா நாடாளுமன்றத்தில் ஆதரிச்சு ஓட்டு போட்டீங்கன்னு கேட்கும் போது சொன்ன பதில், நாங்க விளங்காம போட்டுட்டோம், நீங்க விளங்காதவர்கள் என்று எங்களுக்கு தெரியும், அதனால தான் நாங்க உங்களுக்கு விளக்குறோம், விளங்காதவர்களே விலகிக் கொள்ளுங்கள், உங்களுடைய ஓட்டு திருடுகின்ற அபாயம் எப்படி உங்களுக்கு அச்சம் இருக்கின்றதோ அதே அச்ச உணர்வு ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் இருக்கின்றது. ஒட்டுமொத்த தமிழர்களுடைய வாக்குரிமையும் கேள்விக்குறியாகி இருக்கின்றது. ஒன்றே ஒன்றை சொல்லி நிறைவு செய்கின்றேன். மகாராஷ்டிராவில் முன்னாடி நடந்த நாடாளுமன்ற தேர்தலில், கடைசியா நடந்த சட்டப்பேரவை தேர்தலுக்கு முன்னாடி ஒட்டுமொத்த மகாராஷ்டிரா எதிர்கட்சிகளும் சேர்ந்து தலைமை தேர்தல் ஆணையத்துல போய் ஒரு புகார் கொடுக்கிறாங்க. இங்க அதிகமான வாக்காளர்களை, போலி வாக்காளர்களை சேர்த்திருக்கின்றார்கள், இதற்கு குறித்தான அச்சம் எங்களுக்கு இருக்கின்றது, உடனடியாக தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளும் என்ன செய்து போய் புகார் கொடுக்குது. செவிடங்காதுல ஊதுன சங்கு மாதிரி தேர்தல் ஆணையம் அப்படியே வாய மூடிட்டு இருந்துட்டான். ஆனால் முன்னாள் நாடாளுமன்ற தேர்தலிலே வாங்கிய வாக்குகளை விட சட்டப்பேரவை தேர்தலிலே 75 லட்சம் வாக்குகள் மகாராஷ்டிரா தேர்தலிலே பிஜேபி அதிகமாக வாங்கி இருக்கின்றது என்று காங்கிரசினுடைய தலைவர்கள் அதை அம்பலப்படுத்துகின்றார்கள். இவங்க கொடுக்கும் போது கம்ப்ளைண்ட் புகார் கொடுத்தாங்களே, அதுல அவங்க குறிப்பிட்ட தொகை எத்தனை மக்கள் எவ்வளவு வாக்காளர்களை போலியாக இவர்கள் சேர்த்திருக்கின்றார்கள் என்பது எழுதி கொடுத்திருக்காங்க தெரியுமா? இதே 75 லட்சம், இதே 75 லட்சம் அப்படியே மாறாமல் வந்திருக்கின்றது என்று இன்றைக்கு காங்கிரஸ் குற்றம் சாட்டி கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட வேலைகளைத்தான், இப்படி மறைமுகமாக நம்முடைய வாக்குகளை பறிக்கக்கூடிய வேலையைத்தான் இந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்கின்றது. ஒன்றே ஒன்று நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், இப்படியே இருந்து விடுவோம் என்று மட்டும் நினைக்காதீர்கள். இதே தமிழினம் உங்களுக்கு பல்வேறு பாடங்களை புகட்டி இருக்கின்றது. ஜல்லிக்கட்டிலே பாடம் புகட்டியது, அதே போல NRC CAA-விலே உங்களுக்கு பாடம் புகட்டியது. மதமாச்சரியங்களை கடந்து தமிழர்களாக ஒன்று கூடி எல்லா இடங்களிலேயும் இஸ்லாமிய தலைவர்கள் போகாத இடத்திலே கூட திருமுருகன் காந்தி அவர்களுடைய பேச்சும் அவர்களுடைய போராட்டத்தினுடைய வெளிப்பாடும் நடந்திருக்கின்றது. எனவே இப்படியே இந்த பிரச்சனை முடிந்துவிடும் என்று நினைக்காதீர்கள். உங்களுக்கு எதிராக ஜனநாயக அமைப்புகள் கிளர்ந்தெழும் ஒரு நாள் நீங்கள் அவர்களுக்கு முன்னால் மண்டியிடுவீர்கள் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
அனைவரும் எச்சரிக்கையாக அதை எதிர்த்து நிற்க வேண்டும் என்பதை சொல்லுகின்ற ஒரு வலிமையான குரலை எழுப்ப வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த போராட்டத்தை உடனடியாக நாங்கள் ஆரம்பித்தோம், அறிவித்தோம். நாங்கள் எதிர்பார்த்ததையும் கடந்து பல்வேறு அமைப்புகளினுடைய தலைமைகள், ஆளுமைகள் எங்களை தொடர்பு கொண்டு இந்த போராட்டத்தில் பங்கெடுப்பதற்கான ஆர்வத்தை வெளிப்படுத்தியது என்பது எங்களுக்கு பெரும் உற்சாகத்தை கொடுத்தது. அந்த வகையிலே இந்த போராட்டத்தை அவர்கள்தான் வலிமைப்படுத்தியிருக்கிறார். நாங்கள் அனைவரும் ஒன்றுபட்டு நிற்கிறோம். இது ஒரு அடையாள போராட்டமாக, முதல் கட்ட குரலாக, ஒரு கழக குரலாக இன்றைக்கு நாங்கள் பதிவு செய்கின்றோம். ஒரு திங்கட்கிழமை, பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை வச்சாலே நம்ம தோழர்கள் வருவதற்கான பல சிரமங்கள் இருக்கின்றன. ஏனென்றால் கொரோனா காலத்துக்கு பின்பு 12 மணி நேர வேலை என்பது எல்லா இடத்திலும் இருக்கிறது. பொருளாதார நெருக்கடி இருக்கிறது. அதையெல்லாம் கடந்துதான் எல்லாரும் போராட்ட களத்துக்கு வர்றாங்க. அதிலும் திங்கட்கிழமை நீங்கள் போராட்டத்துக்கு வர வேண்டும் என்பது சாதாரண விஷயம் அல்ல. கொள்கை பிடிப்புள்ளவர்கள் மக்கள் மீது நம்பிக்கை உள்ளவர்கள், மக்கள் அரசியல் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் வருவார்கள் என்று நாங்கள் நம்பினோம். அந்த வகையில் பெருந்திரளாக திரண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை முதலில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் இதுபோல ஒரு சிறு கூட்டமாக, ஒரு சிறு குரலாக, பொறியாக எழுந்ததுதான் ஜல்லிக்கட்டு போராட்டமாக பெரும் தீயாக வளர்ந்து பாரதிய ஜனதா கட்சியை மண்டியிட வைத்தது, மோடியை மண்டியிட வைத்தது. அதை மண்டியிட வைக்கக்கூடிய குரலை, போராட்டத்தை தமிழ்நாடு தான் நடத்துச்சு. இந்தியாவில் வேற யாரும் நடத்தல. தமிழர்கள் தான் மோடி என்கின்ற 56 இன்ச்சு எனக்கு இருக்குது, என்னை எவனும் அடக்க முடியாது என்று சொன்ன அந்த மோடியை முட்டி போட வைத்து தமிழர்களிடத்துல கெஞ்சுகின்ற ஒரு அரசியலை சாத்தியப்படுத்திய மண் தமிழர்களுடைய மண். அந்த மண்ணிலிருந்து அந்த குரல் எழுகிறது. எஸ்ஐஆர் என்பதற்கு எதிராக நாங்கள் திரளுவோம் என்று நாங்கள் அன்றைக்கு ஜல்லிக்கட்டு போராட்டத்திற்கு திரண்ட பொழுதெல்லாம் இதைத்தான் சொன்னார்கள். இதற்காக எப்படி இத்தனை பேர் வருவார் என்று சொன்னார்கள். லட்சக்கணக்கில் வந்தார்கள். இந்த மெரினா கடற்கரையில் மட்டும் கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர் வந்தார்கள். அப்படியான ஒரு எழுச்சியான போராட்டம் நடத்த வேண்டிய தேவை ஏன் இருக்குது அப்படின்னா, இதுல குடியுரிமையை முற்றிலுமாக நமக்கு ரத்து செய்யக்கூடிய எல்லா சதித்திட்டமும் இதுல இருக்கிறது. இதைத்தான் அவர்கள் செய்கிறார்கள். இப்ப அவர் கொடுத்திருக்கக்கூடிய ஆவணத்துல நீங்க இந்த வாக்காளர் அட்டை வாங்குவதற்காக கொடுக்க வேண்டிய ஆவணங்கள்னு ஒரு 13 ஆவணங்களை பட்டியலிடுகிறார்கள். அதுல 12 ஆவணம் பார்த்தோம்னா நம்முடைய முகவரிக்கான ஆவணம், அடையாள அட்டை, பெற்றோர்களுடையது, அவர்களது பெற்றோர்களுடையது, இதெல்லாம் படிச்சுட்டு வர்றோம். சரி, இதெல்லாம் நம்மளுடைய ஆவணம் கொடுத்துட்டு வர்றோம். கடைசியா 13வதாக ஒண்ணு சேர்த்திருக்கிறான். என்னன்னா, பீகாரினுடைய எஸ்ஐஆர்ல உன் பேர் இல்லை அப்படிங்கிற பீகார் எஸ்ஐஆர் எக்ஸ்ட்ராக்டை எதுக்குடா சேர்த்தணும்ன்ற கேள்வி இப்ப கேட்கிறோம் நாங்க. 13வது ஆவணமாக பீகாரினுடைய தேர்தல் பட்டியலில் உன்னுடைய பேர் இருக்கா இல்லையா என்கின்ற விவரத்தை நீ கொடுத்து உன்னுடைய பெயரை இதுல இணைத்துக் கொள்ளலாம் என்று தேர்தல் ஆணையம் எதற்காக கொடுத்திருக்கிறது? எஸ்ஐஆருக்கான அந்த பதிவுக்கான அந்த விவரங்களிலே பீகாரினுடைய எஸ்ஐஆர் எக்ஸ்ட்ராக்டை நான் எதுக்குடா சேர்த்தணும் அப்படின்னா, இது யாருக்கானது? இது யாருக்கானது? பீகார்ல இருக்கக்கூடிய தேர்தல் பட்டியலிலே, வாக்காளர் பட்டியலில் ஒருத்தர் பேர் இல்லைன்னா அது ஆதாரமா? அது எப்படி ஆதாரமாகும்? இது எதுக்கு சேர்த்த? இது எதுக்கு சேர்த்திருக்கிற? இதுவரைக்கும் முறையாக இது குறித்து இங்கே தேர்தல் ஆணையர் பதில் சொல்லல, பதில் சொல்லல. நீங்க பிஜேபியோடைய எல்லா திட்டத்தையும் எடுத்து பார்ப்போம். முதல்ல என்ன சொன்னாங்க? ஆதார் அட்டை வாங்கினாதான் உனக்கு எல்லா சலுகையும் சொன்னாங்க. என்னாச்சு? சலுகைகள் போயிருச்சு. எல்லாருக்கும் ஆதார் அட்டையை கொடுத்து வாங்கி எல்லாத்தினுடைய ஆதார் அட்டையையும் வங்கியிலிருந்து எல்லா இடத்திலையும் இணைச்சு அந்த ஆதார் விவரங்கள் பொது வெளியில வரக்கூடிய அளவுக்கு மோசமா வச்சிருந்தாங்க. அதற்கடுத்து என்ன பண்ணாங்க? ரேஷன் கார்டுல இந்த அட்டை அந்த அட்டை வாங்குனா கடைசியில எந்த அட்டைக்குமான முறையான பொருள்கள் வழங்கப்படவே இல்லை. கேஸுக்கு உன்னுடைய கேஸுக்கான உரிமையெல்லாம் நீ அந்த மானியத்தெல்லாம் நீ கையில கொடுன்னு சொன்னா, அரசாங்கத்தில் ஒப்படைன்னு சொன்னா, கடைசியில் என்னாச்சு? கேஸ் விலை 400 ரூபாயிலிருந்து 1000 ரூபாய் எட்டிருச்சு.
இதே போல கருப்பு பணத்தை ஒழிக்கிறேன்னு சொன்னானுங்க. இன்னைக்கு என்னன்னா கருப்பு பணம் பதுக்கி வைத்திருக்கிறார்கள், ஆகவே நாங்கள் அமலாக்கத்துறை அனுப்புறோம்னு சொல்லி ஊடு ஊடு அனுப்பிட்டு இருக்கிறான். கருப்பு பண ஒழிப்பு என்ன ஆச்சு என்கின்ற கேள்வி நம்ம எழுப்புறோம். அதற்கடுத்து என்ன சொன்னா, ஜிஎஸ்டி வந்ததுன்னா தொழிலாம் வளரும்னு சொன்னா. ஜிஎஸ்டி வந்த பிறகு தமிழ்நாட்டில் லட்சக்கணக்கான நிறுவனங்கள் இழுத்து மூடப்படுகின்றன, இன்றைக்கும் மூடப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. யார் கேட்கிறது? இப்படி தொடர்ச்சியாக ஒவ்வொன்றாக செய்து வருகிறார்கள். நாங்கள் தெளிவாக சொல்கிறோம், இது குடியுரிமையை உறுதி செய்வதற்காகத்தான் இவர்கள் இந்த வழியை எடுத்திருக்கிறார்கள்.
யாராவது துணை போனாலும் அது துரோக செயல், துரோக செயல். தமிழர் விரோதி, தமிழர் விரோதி. தமிழ்நாட்டு வாக்காளர்களை தகுதி நீக்க செய்ய துடிக்கும் RS பாஜக கும்பல். தமிழர் விரோதி, தமிழர் விரோதி. மக்கள் உரிமை, மக்கள் உரிமை. வாக்களிப்பது மக்கள் உரிமை. பறிக்காதே, பறிக்காதே. அடிப்படை உரிமையை பறிக்காதே. ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம். எஸ்ஐஆர் என்ற பெயரில் அடிப்படை உரிமையை பறிக்க பார்க்கும் தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக தமிழர்களாய் ஒன்றிணைவோம். தமிழர்களே, அரசு ஊழியர்களே, புறக்கணிப்பீர், புறக்கணிப்பீர். எஸ்ஐஆர் திட்டத்தை செயல்படுத்தாமல் புறக்கணிப்பீர். தொழில் சங்கமே, தொழில் சங்கமே, களம் காண்பீர், களம் காண்பீர். சிறுபான்மையினருக்கு எதிரான, ஏழை மக்களுக்கு எதிரான எஸ்ஐஆர் எதிர்த்து.
திடீர்னு தேர்தலுக்கு முன்பு 2026 தேர்தல் வருது, இன்னும் ஒரு 7-8 மாதங்கள்ல வருது. அதற்கு முன்பு நீங்கள் 3 மாத காலகட்டத்திற்குள்ளாக 6.5 கோடி பேருக்கான இந்த தகவலை எல்லாம் நாங்கள் சரிபார்த்து இதுல போலியான வாக்காளர்களை நாங்கள் நீக்குகிறோம் அப்படின்றது வந்து நம்பும்படியாக இல்லை. ஏன்னா அந்த மாதிரி திறமையா இந்தியாவில் எந்த நிறுவனமும் வேலை செய்து நாங்கள் பார்த்ததில்லை. நாங்கள் ஒரு லோன் கேட்டாலே அதுக்கு வந்து கிட்டத்தட்ட 2 வருஷம் அலைய வைக்கக்கூடிய அதிகாரிகளை தான் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இங்க சாதாரண ஆவணம் ஒண்ணும் இல்லை, ஆதார் அட்டையில திருத்தம் கேட்டாலே 10 நாள் ஆகுது. அதுல முகவரியை திருத்துறதுக்காகவோ பெயர் திருத்தமாவோ அல்ல ஸ்பெல்லிங் மிஸ்டேக் நடந்தா கூட அது திருத்துறதுக்கு 10 நாள் கேக்குது இங்க இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளினுடைய கட்டமைப்பு. அப்படி இருக்கும் பொழுது 6.5 கோடி பேருக்கு 1-2 ஆவணங்கள் இல்லை, ஏகப்பட்ட ஆவணங்கள், ஏகப்பட்ட ஆவணங்கள். அது வீட்டுக்கே சென்று சரிபார்ப்பது போன்ற இந்த விஷயங்களை எல்லாம் இந்த 3 மாதக்குள்ளார எப்படி சரியாக செய்துவிட முடியும் என்ற கேள்வியை நாங்கள் எழுப்புகின்றோம். அடுத்தபடியாக இந்த நீங்க ஒவ்வொருவரும் இந்த முகவரியில இருக்கிறீங்க, நீங்கள் தான் இந்த வாக்காளர் என்பதற்கான ஆதார பட்டியல்ல ஒரு 13 ஆவணங்களை தேர்தல் ஆணையம் சொல்லி இருக்கிறது. அதுல 13வது ஆவணமாக பீகாரில் நடந்த SIR அந்த தேர்தல் சிறப்பு சீர்திருத்த திருத்தத்தினுடைய அந்த பட்டியல் பெயரிலே உங்கள் பெயர் இருக்கா இல்லையாங்கிற அந்த ஆவணத்தை நீங்க ஆதாரமா கொடுக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டில் நாங்க இருக்கிறதுக்கு நாங்க தகவல் கொடுப்பதற்கும் பீகார் தேர்தல் பட்டியலில் நாங்க இல்லைன்னு சொல்றதுக்குமானது எப்படி ஆதாரமாக இருக்க முடியும்? அது எப்படி ஒரு முறையான ஆதாரமா இருக்க முடியும்? அப்படி நீங்க ஒரு வேலை செய்யணும்னா இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்கள்லையும் இதே போல எஸ்ஐஆர் நடத்திட்டு அதனால இல்லைன்னு சொல்லி சொன்னா பரவாயில்ல. ஒரே நேரத்துல பல மாநிலங்கள்ல எஸ்ஐஆர் நடத்துறீங்க. நான் பீகார்ல என் பட்டியல்ல என் பேர் இல்லைன்னு சொல்லி இதுல 10 மாநிலத்துல ஒருத்தன் பேர் தர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? வாய்ப்பு இருக்கா இல்லையா? அப்ப இது அடிப்படையில கோளாறானது இல்ல, அடிப்படையில கோளாறானது. பெங்கால்ல நடக்குது, பெங்கால்ல எஸ்ஐஆர் நடக்குது, தமிழ்நாட்டுல எஸ்ஐஆர் நடக்குது. பீகார்ல என் பேர் இல்லைன்னு சொல்லிட்டு பெங்கால்லையும் வங்கத்திலையும் அவர் என் பேரை கொடுத்துட முடியும், தமிழ்நாட்டிலையும் பேர் கொடுத்துட முடியும். ரெண்டுக்கும் ஒரே நேரத்துல இதற்கான திருத்தத்துல எப்படி சரிபார்க்க போகுது தேர்தல் ஆணையம்? பித்தலாட்டமா இல்லையா? அது இது பித்தலாட்டம் இல்லையா? இப்படிப்பட்ட ஒரு பித்தலாட்டத்தை எதற்காக தேர்தல் ஆணையம் செய்கிறது என்றால் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இதை செய்கிறார். என்னன்னா, தேர்தல் ஆணையம் ஒவ்வொரு தொகுதி வாரியாக வார்டு வாரியாக எத்தனை வாக்குகள் பதிவாகி இருக்கிறது, எந்த கட்சிக்கு வாக்கு பதிவாயிருக்கிறது, எந்த வயதில் இருப்பவர் வாக்குகளை பதிவு செய்திருக்காங்க அனைத்து ஆவணத்தையும் வைச்சிருக்கு. அத்தனையும் டேட்டாவா இருக்கு. இப்ப இந்த டேட்டாவை வைத்துக் கொண்டு அவர்கள் பல்வேறு பித்தலாட்ட வழிகளை அவர்கள் செய்கிறார்கள். அதுதான் வந்து ஹரியானாவுல ஒரே ஒரு பெண்ணினுடைய படத்தை, அதுவும் இந்தியாவில் இல்ல, பிரேசில் நாட்டு பெண்ணுடைய படத்தை வச்சு 22 இடங்கள்ல அந்த பெண்ணுடைய வாக்காளர் உரிமை என்பது அனுமதிக்கப்பட்டிருக்கு. ஒரே வீட்டுல நூற்றுக்கணக்கான பேருக்கான முகவரி ஆவணமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை குறித்து இதுவரைக்கும் தேர்தல் ஆணையம் பேசல, இதுவரைக்கும் பேசல. அப்ப இது அடிப்படையில் என்னன்னா, தேர்தல் ஆணையத்துல வாக்காளர் அட்டை இதை பற்றியான தகவல்கள் வந்து கள அளவுல எடுப்பது என்பது சேகரிப்பு நடவடிக்கையா இருக்கலாம். ஆனால் இவற்றையெல்லாம் சேமித்து வைப்பது என்பது தேர்தல் ஆணையத்தினுடைய சர்வர்ல தான் இருக்குது, தேர்தல் ஆணையம் வைத்திருக்கக்கூடிய டேட்டா பேஸ்ல தான் இருக்குது. அப்ப தேர்தல் ஆணையத்தினுடைய டேட்டா பேஸ்ல யாரு உள்ள நுழைஞ்சு இது போன்ற போலியான வாக்குகளை திணிக்கிறார்கள் என்பது குறித்து இதுவரை பேசல. அப்ப ஒரு டேட்டா பேஸ ஹேக் பண்ண முடியுது, அதுல புது தகவலை பொய் தகவலை இன்சர்ட் பண்ண முடியுதுன்னா தேர்தல் ஆணையம் மைய அளவிலே இது போன்ற திருட்டுத்தனங்களை, இது போன்ற பித்தலாட்டத்தை செய்து வருவதுதான் இப்ப அம்பலமா இருக்குது. இது கள அளவுல நடக்கிற விஷயம் இல்லைங்க. ஒரே பேர்ல வச்சுக்கிட்டு ஒரே போட்டோ வச்சுக்கிட்டு 20 பேர் 22 பேர் வர்றது, ஒரே முகவரியில 100 பேர் வர்றது அப்படிங்கறதெல்லாம் அடிமட்ட அளவுல பூத் லெவல்ல பண்ண முடியாது. அது டேட்டா பேஸ் அளவுல சென்ட்ரலைஸ் டேட்டா பேஸ்ல தான் பண்ண முடியும். அப்ப சென்ட்ரலைஸ் டேட்டா பேஸ் யார் கையில இருக்கு? தேர்தல் ஆணையத்தின் கையில இருக்கு. அப்ப சென்ட்ரலைஸ் டேட்டா பேஸ்ல இதையெல்லாம் மாற்றுவது யார் என்றால் தேர்தல் ஆணையம் தான் மாத்துது. அப்ப நம்மளுக்கு நடக்கிறது எல்லாமே ஒரு பித்தலாட்டம் தான். எப்படி வந்து நம்ம வச்சிருக்கக்கூடிய 1000 ரூபா 2000 ரூபா நோட்டெல்லாம் வந்து செல்லுபடியாகன்னு சொல்லி நம்ம எல்லாம் கள்ள பணத்தை நம்ம தான் பதுக்கி வச்சு கருப்பு பணத்தை பதுக்கி வச்சிருக்கிற போல நம்மள திருடர்களாக போல நடத்தினார்களோ அது போல இப்ப நம்மெல்லாம் வாக்காளர்கள் என்று உறுதி செய்வதற்கு நம்மெல்லாம் போய் நிக்கணும். ஆனா தேர்தல் ஆணையத்தினுடைய மைய டேட்டா பேஸ்ல இவன் பொய்யான போலியான வாக்காளர்களை திணிச்சிருவாங்க. இதான் நடக்குது. அப்ப நம்மளை எல்லாம் ஏமாட்ட ஏதோ யோக்கியமா நடக்கிற மாதிரி தான் இது நடக்குது. நீங்க யாரெல்லாம் போலியோ அதை நீக்குவதற்கு தேர்தல் ஆணையம் வேலை செய்வதற்கு பதிலாக 6.5 கோடி பேரும் நாங்கள் போலி அல்ல, நாங்கள் உண்மையான, நாங்கள் தான் உண்மையான வாக்காளர், நாங்கள்லாம் போய் நிரூபிக்க வேண்டிய ஒரு முறையை வந்து பைத்தியக்காரத்தனம் தான் சொல்லுவாங்க. ஊர்ல 10 திருடனை பிடிக்கிறதுக்கு பதிலாக ஊர்ல இருக்கக்கூடிய 1 கோடி பேர் நான் திருடன் இல்லை என்று காவல் நிலையத்தில் ஆஜராவதை போலத்தான் இந்த முறையாக கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆகவே இவர்கள் போலிகளை பிடிப்பதற்காக நீக்குவதற்காக செய்யக்கூடிய முறை அல்ல, நம்மையெல்லாம் தண்டிக்கக்கூடிய வஞ்சிக்கக்கூடிய முறையாக இருக்கிறது. மைய ஆவணத்தில் தான் இத்தனை தில்லுமுள்ளும் நடக்கின்றன. இதுக்கு முழு பொறுப்பு தேர்தல் ஆணையம் தான். நாங்கள் ஆகவே தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம். என்னன்னால், நம்ம எல்லா தகவலையும் முறையாக பதிவு செய்வோம். இறுதி பட்டியலில் நம்ம பெயர் வரலன்னால் ஜல்லிக்கட்டுக்கு எப்படி திரண்டமோ அது மாதிரி வீதியில திரளணும். ஏன்னா வாக்குரிமை இல்லை என்றால் குடியுரிமை இல்லைன்னு அர்த்தம். வாக்குரிமை ரத்து செய்தா நான் குடிமகன் இல்லை என்ற அர்த்தம். நாளைக்கு உனக்கு வாக்காளர் பட்டியலில் வாக்குரிமை இல்லை, அதனால உனக்கு நீ வங்கி கணக்கு வச்சுக்க முடியாது, நீ வந்து வேலை பார்க்க முடியாது, சொத்து வாங்கிக் கொள்ள முடியாது என்றெல்லாம் இந்த அரசு நாளைக்கு ஏதேனும் சட்டம் போட்டா திட்டம் போட்டா நம்ம என்ன செய்யறது? அதனால வாக்குரிமையை ஒரு பொழுதிலும் நாம் விட்டுவிடக் கூடாது. இப்படி இந்த பெயர் பட்டியலில் நீக்கப்பட்டால், முறையற்ற வகையில் நீக்கப்பட்டால் வீதிக்கு வர வேண்டும் என்பதை சொல்லுவதற்கான அடையாள போராட்டமாக இந்த போராட்டத்தை நடத்துறோம். தமிழ்நாடு தேர்தல் ஆணையத்திற்கும், அதாவது இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையத்தினுடைய பிரதிநிதிக்கு நாங்கள் எச்சரிக்கை தெரிவிக்கின்றோம். நீங்கள் முறையாக இதை நடத்தி முறையான வகையில எங்களுடைய வாக்குரிமை பாதுகாக்கவில்லை என்றால் தமிழ்நாட்டினுடைய இந்த இயங்கக்கூடிய தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக லட்சக்கணக்கில் தமிழ்நாக்கள் வீதிக்கு வருவார்கள் என்பதை எச்சரிக்கை தெரிவிக்கிறோம். தமிழ்நாட்டு தேர்தல் கட்சிகளுக்கு நாங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறோம்னா, இது கட்சி பிரச்சனை அல்ல, தேர்தல் கூட்டணி பிரச்சனை அல்ல, அனைத்து குடிமக்களினுடைய வாக்குரிமை பிரச்சனை. ஒருத்தர் வாக்குரிமை போகுதுன்னா அவர் திமுகவா அதிமுகவா என்று பாக்குறது அல்ல. ஒருத்தர் வாக்குரிமை போச்சுன்னா வாக்குரிமை போச்சு. அவர் ஒரு காலத்துல திமுக போட்டு போறார், ஒரு காலத்துல அதிமுக வாக்கு போட்டிருப்பார். அவர் உரிமைக்காக திமுக பேச வேண்டும், அதிமுக பேச வேண்டும், அனைத்து கட்சிகளும் பேச வேண்டும் என்பதுதான் கோரிக்கை. அந்த அடிப்படையில் அதிமுக என்பது எஸ்ஐஆர் வந்து நாங்கள் ஆதரிக்கிறோம், நாங்கள் வழக்கு நடத்துவோம் என்று சொல்லுவதெல்லாம், அதை ஆதரித்து வழக்கு நடத்துவோம் என்று சொல்லுவதெல்லாம் தமிழ் மக்களை, தமிழர்களை இது வஞ்சிக்கக்கூடிய செயலாக பார்க்கிறோம். ஆக எஸ்ஐஆருக்கு எதிரான குரல் வலுத்து இது பெரும் போராட்டமாக, மக்கள் திரள் போராட்டமாக வரும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அந்த வகையில முற்றுகை போராட்டத்தை இப்பொழுது நாங்கள் தொடங்குகிறோம்.